2 ஆண்டுகள் அதற்கு மேலே அப்படின்னா தான் வந்து இது நாள் வரையிலான பதவி இழப்பு அப்படின்றதெல்லாம் இருந்திருக்கிறது. அதனால வந்து வெறும் அபராதம் விதிக்கப்பட்டால் அவர் பதவியில் தொடர்வதற்கான வாய்ப்பு, அதாவது வந்து இது முற்றிலுமான ஒரு பதவி இழப்பை நோக்கி செல்லுமா இல்லை தண்டனையை பொறுத்து மாறுமா அப்படின்ற கேள்விகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய விழுப்புரம் செய்தியாளர் கோபிநாத் அவர்களும் இணைந்திருக்கிறார். கோபிநாத், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகளில் அமைச்சருடைய வாகனத்தில் இருந்து தேசிய கொடி அகற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் வந்து தண்டனை விவரம் வெளிவரவில்லை. இப்போது அங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன?
தண்டனை விடுதலை செய்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டு தண்டனையானது அறிவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதன் காரணமாக இவர்களுக்கு ஊழல் தடுப்பு சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்டப்படியில் 3 ஆண்டுகள், தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுகிறது என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பளித்தார். தொடர்ந்து இந்த தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ஏதுவாக இந்த தண்டனையை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த இதற்கிடையில் அவர்கள் உச்சநீதிமன்றம் சென்று இந்த தண்டனைக்கு தடை பெற்றால் அவர்கள் சிறை செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதற்கு அந்த 30 நாள் அவகாசத்துக்குள் அந்த எந்த ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றத்தில் பெற முடியவில்லை என்றால் அவர்கள் இந்த 30 நாட்களுக்கு பிறகு கீழமை நீதிமன்றம், அதாவது விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என்றும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
1989ல இருந்து பொன்முடி வந்து கருணாநிதியோட இருக்காரு, 89ல சட்டமன்ற உறுப்பினராக இருக்காருன்னு சொல்றாங்க. இவ்வளவு வருஷம் கருணாநிதியோட இருந்து கருணாநிதியோட தொழில்நுட்ப கொஞ்சமாவது கத்துக்க வேண்டாமா? கத்திருந்தா இப்படி சிறைக்கு போற நிலைமை வந்திருக்குமா? என்ன மனுஷனும். அண்ணா அறிவாலயம் கிடுகெடுத்து போயிருக்கு, கதி கலங்கி போயிருக்குது. ஏன்னா மூத்த அமைச்சர் பொன்முடி அவரே உள்ள போயிட்டாருன்னா இன்னும் பல தலைகள் இருக்குது. KKSSR, Anitha Radhakrishnan, KN Nehru, அப்புறம் மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன், இப்படி பல தலைகள் வந்து பட்டியலில் இருக்கு. அவங்க நிலைமை என்ன ஆகுமோன்னு அவங்க பீதியில் இருக்காங்க.
சோலி முடிச்சு.